அதாவது இதை பத்தி ஒரு கருத்து சொல்றதுக்கு ஒருத்தருக்கு தகுதி இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இல்லை. ஒரு பக்கம் சேகர் பாபு அவங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு போய் ராமாயண புத்தகத்தை பரிசா கொடுக்கிறார். நாம பார்த்தோம். அதாவது படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோவில் சொல்ற மாதிரி திமுக காரங்க பரிசு கொடுக்கறது ராமாயணம். ஆனா எத்தனை கோயில் இடிச்சாங்க? ஆட்சிக்கு வந்த புதிதிலே எத்தனை கோயில் இடிச்சாங்க, எத்தனை கோயிலுக்கு தொந்தரவு கொடுத்தாங்க? அது மக்களுடைய கொந்தளிப்பு காரணமா கோயில் இடிக்கிறதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த இடிக்கிறத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒருவருக்கு தகுதி இல்லை என்றால் உதயநிதி ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் தகுதி இல்லை. அதே நேரத்தில் இந்த ராமர் கோயிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியுது, பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்து யாரும் கட்டலீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இத்தனை ஆண்டு காலமாக நடந்த வாதத்தின் அடிப்படையில் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் யுனானிமஸ் வெர்டிக்ட்ல இஸ்லாமிய நீதிபதி இருக்கக்கூடிய பெஞ்சில் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் அதுக்கு அனுமதி கொடுத்து எங்கே ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும், எங்கே மசூதி கட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதலின்படி இன்னைக்கு ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், முதல் இன்விடேஷன் கொடுத்ததே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தான் முதல் இன்விடேஷனே அந்த ராமர் கோயிலுடைய போர்டு போய் கொடுத்தாங்க, குறிப்பாக அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் செரிமனிக்கு. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கொஞ்சம் ஹிஸ்டரி அப்டேட் பண்ணிக்கணும். என்ன நடக்குது தமிழ்நாட்டில், என்ன நடக்குதுன்னு முதல்ல ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கணும். அதனால பேசுவதற்கு வாய் இருக்குது என்பதற்காக பேசினாங்கன்னா என்ன பதில் சொல்றதுங்கண்ணா?
அதே மாதிரி ஆளுநர்கள் தரம் தாழ்ந்த ஒரு மலிவான அரசியல் செய்யக்கூடிய அவலத்தை இந்தியாவே இப்பதான் பார்க்குது முதல்வர்
யார் சொன்னாங்கண்ணா?
சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் இப்ப அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆளுநர்கள் தரம் தாழ்ந்த மலிவான.
ஆளுநர் என்ன பண்ணாராமாங்கண்ணா? ஏன் கை கொடுக்குறாரு? அண்ணா, தமிழகத்தினுடைய ஆளுநர் என்ன பண்ணாரு? நேத்து ரங்கநாத சுவாமி கோயில போய் உளவார பணி செய்து சுத்தம் பண்றாரு. பெருமாள் கோவில்ல அவர் இருந்து எல்லாம் சுத்தம் பண்ணி குடும்பத்தோட போய் ஒரு ஆளுநர் அவர்கள் தமிழக மக்களுக்கு எடுத்துக்காட்டா விளங்குறாங்க. எப்படி இருக்கணும், நம்ம எல்லோருமே எப்படி பொது சேவையில ஈடுபட வேண்டும் என்பதில் எடுத்துக்காட்டா இருக்காங்க. சோ இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுடைய கருத்து ஆளுநர் கேட்கலன்னா குற்றவாளியா பாக்குறாங்க. ஆளுநர் என்பது தனிப்பட்ட ஒரு முறையில இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வேலை பார்க்கறாங்க. மாநில அரசு சொல்வதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டு கையெழுத்து போடுறதுக்கு ரப்பர் ஸ்டாம்ப் ஆளுநர்னா தரம் தாழ்ந்து போயிருக்காங்கன்னா எப்படி தரம் தாழ்ந்து போயிருக்காங்க அவங்க சொல்லணும். இதே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? ஆளுநர் முதலமைச்சர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஆளுநர் இருக்கணும், அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு முதலமைச்சர் இருக்கணும் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஆளுநர் வரம்பு மீறியதாக சுப்ரீம் கோர்ட் எங்கேயும் சொல்லலையானா எங்க சொன்னாங்கன்னா? அதனால் முதலமைச்சர் அவர்கள் புதுசு புதுசா ஒரு விஷயத்தை கிளப்புறதை விட அவர் கண்ணாடியில அவரை பார்த்து கொண்டு ஆட்சி எப்படி இம்ப்ரூவ் பண்றது. இன்னைக்கு நம்ம பேசணும், பல்லாவர தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ, அதுக்கு SC ST case போட்டு யார் தப்பு பண்ணாங்களோ அரெஸ்ட் பண்ணணும். இது ஒரு முதலமைச்சருக்கு அழகோ தவிர டெய்லி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆளுநரை வம்புக்கு இழுக்கிறது என்னன்னு அழகு
திமுக எப்ப அண்ணாமலை ரிலீஸ் பண்ண போறாரு?
அண்ணே? அது கேள்வி இல்லைண்ணே, கேள்வி அது கிடையாது. கேள்வி என்னன்னா, அதனாலதான் நாங்க பிரஸ் கிட்ட பேசாம இருந்தோம். 9 ஃபைலும் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க பேசுறோம். காரணம் உங்களுக்கு முழுமையா தெரியணும். அண்ணாமலைக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா. ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்க கட்சியில ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே இங்க வந்து இவர்தான் இவர்தான் காட்ட மாட்டாங்க. அண்ணாமலை வேலை கட்சியை வளர்த்துறது, அண்ணாமலையினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது, ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது, இதான் அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்லை. ஒரு துக்ளக் நிகழ்ச்சியில நாம பங்கேற்கிறோம். அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க, அது அவருடைய கருத்து. அவரு பப்ளிக் போரத்துல ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த விழாவுல நானும் பங்கேற்கின்றேன், சசி தரூரும் பங்கேற்கிறாங்க. அதனால சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும், பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபியை பத்தி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் அவங்களுக்கு கிடையாது. பிஜேபியில யாரும் இங்கே பதவி ஆசையில் இல்லை. இங்க கொள்கைக்காக, ஒரு ஐடியாலஜிக்காக, ஒரு மாற்றத்திற்காக, ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காகத்தான் இங்க இருக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில என்னை விட திறமையான, தகுதியான, முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் இந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சோ என்னுடைய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது. அந்த கட்சியில அப்படி சொல்ல சொல்லுங்க, நான் சேலஞ்ச் பண்றேன். அந்த கட்சியில அவரை சொல்ல சொல்லுங்க, இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான இன்னொருத்தர் சொல்லுங்க. எங்க கட்சியில் நாங்க தைரியமா சொல்லுவோம். 15-20 பேர் மக்களுடைய அன்புல, அந்த குவாலிட்டியோட, அந்த இன்டெகிரிட்டியோட, அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் 15-20 பேர் இருக்காங்க. அப்ப இங்க சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா, ஒரு நியூமரோ 1 லீடர் கிடையாது. கட்சியில் அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம். இன்னும் 5 வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்போது இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்கி இருப்போம். மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர், அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல. இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா மிச்சவங்கள ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவரை சுத்தி சுத்தி ஓடி வர்றாங்க. இது புரியும் வரை அவங்கள தைரியமா சொல்ல சொல்லுங்க. ஏன் அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கன்னு? இந்த கட்சியில நான் சொல்றேன் 10 பேர்த்துக்கு மேல இருக்காங்கன்னு சொல்றேன். 10 பேர் என்னை விட தகுதியா, திறமையா, இன்னும் சூப்பரா இருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த தைரியத்தோடு காரியகர்த்தா நான் சொல்றேன். அதான் பாரதிய ஜனதா கட்சி. இதே கேள்வி கேட்கக்கூடிய கட்சியில இருக்கவங்க சொல்லட்டும், அண்ணா இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தானே சொல்றாங்க. மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கல்ல, கலெக்டர் லீடர்ஷிப் கொண்டு வாங்கல. ஏன் அவ்வளவு தொண்டை, 1 கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க, முதலமைச்சர்னா ஒரு வேட்பாளர் தானா? 1 கோடியில வேற யார் ரெண்டாவது மூணாவது இல்லையா? அதனால புரியாதவர்களுக்கு எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணுங்க.